காவிரிக்கு கரை கண்டு தஞ்சையிலே நிலை கொண்ட ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் தற்போது உறையூரில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. இருநூறு ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்த கரிகாலனின் வழித்தோன்றல்கள் இன்னும் சில காலம் உறையூரில் சிற்றரசர்களாக தான் வாழப்போகிறார்கள். இன்றிலிருந்து சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு எட்டு திக்கும் புலிக்கொடியை பரவவிடும் மிக பெரும் போர் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதுதான் திருப்புறம்பியம் போர். நானூறு நீண்ட நெடிய வருடங்கள் சோழ ஆட்சியாளர்கள் ஆளப்போகிறார்கள். எந்த ஆட்சியாளர்களும் செய்ய தயங்கும் சாதனைகளை அசாதாரணமாக சோழ மன்னர்கள் செய்ய போகிறார்கள். இதற்கு அடித்தளமிட இருக்கிறது திருப்புறம்பியம் போர். போர்க்களத்தில் தோல்வியை தழுவும் நிலையிலும் தொண்ணூறு வயதிலும் தனது கால்கள் நடை தளர்ந்து வலிமை இழந்த போதும் உடம்பில் விழுப்புண்களை தாங்கி மீண்டும் சோழ சாம்ராஜ்யம் எழுச்சி பெற்று தனது வெற்றி கொடியை நாட்டுவதற்கு காரணமான ஒரு போர். வரலாறு இங்கிருந்துதான் மாற்றி எழுதப்பட்டது. அப்போரே திருப்புறம்பியம் போர். சோழர்கள் மீண்டும் எழுச்சி பெற காரணமான திருப்புறம்பியம் போர் எப்படி நிகழ்ந்தது? இப்போரின் மூலம் தனது வெற்றி கொடியை நாட்டிய vijayalaya cholan எப்படி இந்த அசாத்தியமான சாதனையை செய்து சோழ பேரரசை மீண்டும் கட்டி எழுப்பினார்? அசாதாரணமான ஒரு போர்க்கள சூழலில் தனது அசாத்தியமான விவேகத்தாலும் வீரத்தாலும் vijayalaya cholan நிகழ்த்திய இச்செயலை கேட்டால் சிலிர்த்து போவீர்கள். யார் இந்த vijayalaya cholan? எப்படி செய்து காட்டினார் இந்த அசாத்தியமான செயலை? தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்றிலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சையில் சிற்றரசர்களாக வாழ்ந்து வருகிறார்கள் சோழர்கள். காவிரிக்கு கரை கண்டு உறையூரிலே நிலை கொண்ட மாமன்னர் கரிகாலன், பெருநற்கிள்ளி, மனுநீதி சோழன் போன்ற சோழ மன்னர்களின் ஆட்சிக்கு பிறகு சுருங்கத் தொடங்கிய சோழ பேரரசு தொடர்ந்து தங்களது நிலையையும் வலுவையும் இழந்து நிலை தாழ்ந்து நீண்ட நெடுங்காலம் இருந்தது. களப்பிரர் வருகையினால் காணாமல் போன சோழ மன்னர்கள் பல்லவர் பாண்டியர் ஆட்சி காலத்தில் உறையூரில் தலை தூக்கினர். சோழர் குலம் மறைந்து இருந்ததே அன்றி மடிந்து விடவில்லை. சிறு சிறு பகுதிகளுக்கு தலைவர்களாக இருந்து பல்லவர் பாண்டியர் ஆதிக்கத்தின் போது அவர்களுக்கு கீழே குறுநில மன்னர்களாகவும் அவர்களின் தேவைகளுக்கு பகடை காய்களாகவும் பயன்படுத்தப்பட்டனர். தேவை ஏற்பட்டால் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் சாதகமாக செயல்பட்டு தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொண்டு தக்க தருணத்திற்காக சோழ குலம் காத்து கொண்டிருந்தது. ஒன்று இரண்டு வருடங்கள் அல்ல, ஆறுநூறு நீண்ட நெடிய வருடங்கள் பதுங்கிய புலி பாய்வதற்கான தருணத்திற்காக காத்திருந்தது. இச்சூழலில்தான் ஓங்கியிருந்த பல்லவர்களின் வலிமை குறைய துவங்கியது. பல்லவ மன்னனான மூன்றாம் நந்திவர்மனின் இறப்பிற்கு பிறகு அவரது வாரிசுகளான அபராஜிதவர்மன் மற்றும் நிருபதுங்கவர்மனுக்கிடையே வாரிசுரிமை போட்டி ஏற்பட்டது. அதே நேரம் தனது தந்தையின் தோல்வியில் இருந்து எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளாத இரண்டாம் வரகுண பாண்டியன் தனது வலிமையை பெருக்கிக் கொள்ளாமல் தக்க துணைவர்களையும் சேர்த்து கொள்ளாமல் சோழ நாட்டையும் தொண்டை நாட்டையும் பாண்டியர் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர விரும்பினார். இந்த செயல் பாண்டிய குலம் அழிவதற்கு பெரும் காரணமாயிற்று. அதே நேரம் எட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் vijayalaya cholan தஞ்சையில் முத்தரையர்களை வென்று பழையாறையில் குறுநில மன்னராக ஆட்சி செலுத்தி வந்தார். இச்செய்தியை செந்தலை கல்வெட்டு கூறுகிறது. இந்நிலையில்தான் பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனின் இறப்பிற்கு பிறகு அரியணை போட்டி பல்லவர்களின் வாரிசுரிமை சண்டையாக உருவெடுத்தது. இப்போரில் இரண்டாம் வரகுண பாண்டியன் பல்லவ இளவரசனான நிருபதுங்கவர்மனை ஆதரித்தார். அபராஜித பல்லவனுக்கு ஆதரவாக சோழர்களும் கங்கர்களும் போர் தொடுத்தனர். சோழர்கள் எழுச்சிக்கு காரணமான vijayalaya cholan இப்போரில் வயது மூப்பு காரணமாக முதலில் ஈடுபடவில்லை. அதற்கு பதிலாக விஜயாலய சோழனின் மகனான முதலாம் ஆதித்த சோழனே இப்போரில் பங்கேற்றார். பல்லவ இளவரசனான அபராஜிதவர்மனுக்கு ஆதித்த சோழனும் கங்க மன்னன் முதலாம் பிருத்துவியும் இப்போரில் இராணுவ உதவிகளை செய்தனர். பல்லவ சோழ கங்க கூட்டுப்படைக்கும் நிருபதுங்கவர்மனை ஆதரித்த வரகுண பாண்டியனின் படைகளுக்கும் இடையே கும்பகோணத்திற்கு அருகே திருப்புறம்பியம் என்ற இடத்தில் கிபி எட்நூற்று எண்பதில் கடும் போர் மூண்டது. யானை படை, குதிரை படை என இருபுறமும் போர் வீரர்கள் திரண்டு போர் புரிந்தனர். இப்போரில் முதலில் நிருபதுங்கவர்மன் மற்றும் வரகுண பாண்டியனின் கைகளே ஓங்கி இருந்தது. பல்லவ சோழ கங்க படைகள் தோல்வியை தழுவும் நிலையில் இருந்தன. இதனால் போர்க்களத்தில் இருந்து பின்வாங்குமாறு சோழ இளவரசனான ஆதித்த சோழனுக்கு செய்தி அனுப்பப்பட்டது. இத்தகவலை கேள்வியுற்ற குறுநில மன்னனான vijayalaya cholan போர்க்களத்திற்கு வருகை தருகிறார். வயதோ தொண்ணூறு, முதுமை தள்ளாடும் வயது, உடல் முழுவதும் போரினால் ஏற்பட்ட விடுப்புண்கள். ஆனாலும் இவன் மனமோ இழக்கவில்லை வலிமையை. போர்க்களத்திற்கு vijayalaya cholan வருகை தந்தபோது பல்லவ சோழ படைகள் தோல்வியை தழுவும் நிலையில் இருந்தன. இந்நிலையில்தான் தனது கண்முன்னே சோழ சாம்ராஜ்யம் வீழ்ச்சியை தழுவும் நிலையில் இருந்ததை கண்ட vijayalaya cholan வெகுண்டெழுந்தார். போரை தொடர்ந்து நடத்துவதற்கு vijayalaya cholan முன்வந்தார். ஆனால் போர்க்கள சூழல் விஜயாலய சோழனுக்கு சாதகமாக இருக்கவில்லை. ஏனெனில் தோல்வியை தழுவும் நிலையில் இருந்த பல்லவ சோழ படைகளில் யானை படைகளும் குதிரை படைகளும் பலத்த சேதத்தை சந்தித்திருந்தன.
vijayalaya cholan இப்போது போரை நடத்த எனக்கு ஒரு யானையை தாருங்கள் என கேட்கிறார். யானைகள் போர்க்களத்தில் மடிந்து விட்டதை சொல்கிறார்கள். அப்படியானால் ஒரு குதிரையை மட்டுமாவது தாருங்கள் என்கிறார். குதிரைகளும் போர்க்களத்தில் மடிந்ததாக சொல்கிறார்கள். அப்படியானால் சோழ தேசத்திற்காக தங்களது இன்னுயிரையும் அளிக்க துணியும் நான்கே நான்கு சுத்த வீரர்களை தாருங்கள் என்கிறார். நான்கு சோழ தேசத்து வீரர்கள் முன் வருகிறார்கள். இரண்டே இரண்டு சோழ போர் வீரர்களின் தோள் மீது ஏறி அமர்ந்து இந்த வேங்கையின் மைந்தன் வாள் சுழற்றிய வேகம் கண்டு சோழ படைகள் மீண்டும் வெகுண்டெழுந்தன. ஆம், பொன்னியின் செல்வன் இம்மன்னனை வேங்கையின் மைந்தன் என்றுதான் வர்ணிக்கிறது. போர்க்களத்தில் வேங்கை புலியின் பாய்ச்சலோடு விஜயாலய சோழனும் ஆதித்த சோழனும் வாள் சுழற்றிய வேகத்தில் இந்த முறை வெற்றி சோழர் வசமானது. vijayalaya cholan ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி. அதோடு தொலைநோக்கோடு சிந்தித்து விவேகமாக செயலாற்றும் ஆற்றல் கொண்டவர். அவரின் இந்த போர்க்கள வியூகத்தால் எதிரி படைகள் மண்ணில் சாய்ந்தன. ஒருவேளை vijayalaya cholan அன்று போர்க்களத்தில் இருந்து பின்வாங்கி இருந்தால் இன்று சோழர் குலமே இருந்திருக்காது. போரில் தோல்வியை தழுவும் நிலையிலும் போர் புரிவதற்கு சாதகமான சூழல் இல்லாத போதும் தனக்கு இருந்த அசாத்தியமான துணிச்சல் கொண்டு எதிரி படைகளை மண்ணில் சாய்த்தார். அதனால்தான் இவர் வேங்கையின் மைந்தன் என அழைக்கப்படுகிறார். இப்போரின் முடிவில் பல்லவ சோழ படைகள் வெற்றி அடைந்தன. இப்போர்க்களத்தில் நிருபதுங்கவர்மன் கொல்லப்பட்டார். வரகுண பாண்டியன் போர்க்களத்தில் இருந்து உயிர் பிழைத்து மதுரை திரும்பினார். இந்த திருப்புறம்பியம் போரே பாண்டிய பேரரசு வீழ்ச்சி அடைவதற்கும் சோழ பேரரசு எழுச்சி பெறுவதற்கும் முழுமுதற் காரணமானது. இப்போரில் பல்லவ சோழ படைகள் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அபராஜிதன் பல்லவ மன்னனாக பதவியேற்றார். இப்போரில் சோழர்கள் பங்கேற்றதன் பரிசாக பல்லவர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த சோழர்களின் பகுதிகளான தஞ்சை, பழையாறை உள்ளிட்ட கும்பகோணத்தை சுற்றி இருந்த பல்லவ நாட்டின் பகுதிகளை அபராஜிதன் சோழர்களுக்கு பரிசாக தந்தார். இப்போரில் பெற்ற வெற்றியின் மூலமே பாண்டிய நாட்டையும் ஆதித்த சோழன் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். திருப்புறம்பியம் போரின் விளைவாக பல்லவர்களும் பாண்டியர்களும் பலமிழக்க சோழர்களின் கை மெல்ல மெல்ல ஓங்கியது. இந்த திருப்புறம்பியம் போரை தொடர்ந்து ஆதித்தன் கொங்கு நாடு, தொண்டை நாடு, பாண்டிய நாடு மற்றும் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்து சென்று சோழ நாட்டு எல்லைகளை விரிவுபடுத்தினார். அதோடு கங்க நாட்டு இளவரசியை திருமணம் செய்து கொண்டதன் மூலம் சோழ நாட்டு எல்லைகள் விரிவுபடுத்தப்பட்டன. பின்னர் அபராஜிதவர்மனும் போர்க்களத்தில் கொல்லப்பட ஒன்றுபட்ட ஒரு சோழ பேரரசு உருவானது. இப்போரில் vijayalaya cholan பெற்ற வெற்றியின் காரணமாக தஞ்சையில் துர்க்கை எனப்படும் நிகம்பசூதினிக்கு கோவில் எழுப்பப்பட்டது. vijayalaya cholan தீவிரமான சிவபக்தர். அதனால் இவர் வெற்றி பெற்ற பிறகு குடகு முதல் காவிரி பாயும் அனைத்து வழித்தடங்களிலும் சிவபெருமானுக்கு கோவில் எழுப்பினார். இவரது மகனான ஆதித்தன் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு பொற்கூரை வேய்ந்தார். பின்னாளில் சோழ சாம்ராஜ்யம் பொற்கால ஆட்சியை வழங்கியதற்கும் அடித்தளமிட்டவர் இந்த விஜயாலய சோழனே.
விஜயாலய சோழனின் வெற்றியை நினைவு கூறும் விதமாக விஜயாலய சோழீஸ்வரம் என்ற கோவிலும் கட்டப்பட்டு பின்னாளில் அவருக்கு பள்ளிப்படையும் எழுப்பப்பட்டது. இம்மன்னனால் துவக்கி வைக்கப்பட்ட இடைக்கால சோழ சாம்ராஜ்யம் நானூறு ஆண்டுகள் சோழ நாட்டில் ஆட்சி செலுத்தியது. இவரே சோழ பேரரசு மீண்டும் எழுவதற்கு காரணமாக இருந்தவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல இன்னும் நிறைய history வீடியோஸ் வேணும் அப்படின்னா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Thank you.